நாமக்கல் அருகே தொழிலாளி ஒருவரை கடன் கொடுத்த நிதி நிறுவன ஊழியர்கள் கடுமையாக மிரட்டல் விடுக்கும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பள்ளிபாளையம், குமாரபாளையம் சுற்றுப்பகுதிகளில் செயல்படும் விசைத்தறி கூடங்களில் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். கடந்த 3 ஆண்டுகளாக விசைத்தறி தொழில் நிறைவடைந்ததால் பெரும்பாலான தொழிலாளர்கள் தங்களது குடும்ப தேவைக்காக நிதி நிறுவனங்களில் அதிக வட்டிக்கு கடன் வாங்கியுள்ளனர். கடன் தொகையை திருப்பி செலுத்த முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்ட விசைத்தறி தொழிலாளர்கள் சிலர் தங்களது கிட்னியை விற்று கடனை அடைத்ததாக தெரியவந்த நிலையில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் எருமப்பட்டி அடுத்த சேந்தமங்கலம் பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளி சிவசங்கரன் என்பவர் நிதி நிறுவனத்தில் கடன் பெற்றுள்ளார். மாதந்தோறும் முறையாக தவணை தொகையை செலுத்திய நிலையில் குடும்ப சூழ்நிலை காரணமாக கடந்த மாதம் நிலுவைத் தொகை செலுத்த முடியவில்லை என தெரிகிறது. இதனால் அவரது வீட்டிற்கு சென்ற நிதி நிறுவன ஊழியர்கள் கடுமையான சொற்களால் சிவசங்கரனை திட்டியதோடு தங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது எனவும் மிரட்டியுள்ளனர்.
நான் கரெக்டாக தான் கட்டுறேன். இந்த மாதம் முடியல, அடுத்த மாதம் சேர்த்து கட்டுறேன்.
அப்படி பண்றதுக்கு சத்திரம் நடத்துறா இல்ல கைகள் விளங்காததுக்கு கை முடமா இருக்கிற கை லோன் கொடுத்துருந்தா எதுக்கு வாங்குற?
சரி, அதுக்கு நீங்கள்
கை நீட்டி எது வாங்குற? எதுக்கு வாங்குற லோனு? எதுக்கு வாங்குற?
அதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது. யார் லோன் கொடுத்தாங்களோ அதில் சொல்லுங்க.
எவன் பேசுற? எவன் பேசுவான்? நான் தான் மேனேஜர். எவன் பேசுவான்? நான் கையெழுத்து போடாம எவன் கொடுப்பான் உனக்கு லோனு?
நீங்கள்லாம் இல்லை, அப்போ மேனேஜர், அப்போ நீங்கள் இல்லை மேனேஜர், அந்த மேனேஜர்
எவன் கையெழுத்து போடாம இந்த மாசம் இந்த லோனுக்கு எவன் மேனேஜரு? இங்க பாரு, பணம் வாங்கினா அது கரெக்டா நடந்துக்கணும். சும்மா வச்சிருந்துன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நீ அப்புறம் கருப்புசாமி, நீ இப்ப இந்த கருப்பு இந்த இவன் வரணும், அவன் நொட்டணும், அவன் நொட்டணும், நீ பேசக்கூடாது. நீ கையிட்டு பணம் வாங்கணும்ல, கையிட்டு வாங்கல, அப்ப தேதி கட்டணும்ல.
நான் வர முடியும்.
நீ கிளம்பி வந்தவன், நீ ஆள் கூட்டு வரணும்ல, நீ ஆள் கூட்டு வரணும்ல, உனக்கு ஒரு மணி நேரம் இங்க உட்கார்ற.
நான் வரேன்.
நீ ஆள் கூட்டு வரல, இப்ப அவ்வளவுதான். நீ சரியா?
சரி சரி.
சும்மா.